நீதிமொழிகள் பதினாறாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாம் வசனம். பட்டணத்தை பிடிக்கிறவனை பார்க்கிலும் தன் மனதை அடக்குகிறவன் உத்தமன். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நம்முடைய எண்ணங்கள் அல்லது சிந்தனைகளை தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும். அப்போஸ்தலனாகிய பேதுரு மாயவித்தக்காரனாயிருந்த சீமோனிடம் உன்னுடைய துர்க்குணத்தை விட்டு மனந்திரும்பி தேவனிடத்தில் வேண்டிக்கொள், அப்பொழுது உன்னுடைய இருதயத்தின் வேண்டுதல் மன்னிக்கப்படலாம் என்று கூறுகிறார். இங்கு சீமோன் பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ள வேண்டுமென்று வாஞ்சித்தான். ஆனால் அதன் மூலம் சம்பாதிப்பதே அவனுடைய உள்நோக்கமாய் இருந்தது. இப்படிப்பட்ட இந்த எண்ணத்தையே துர்க்குணம் என்று அப்போஸ்தலனாகிய பேதுரு குறிப்பிடுகிறார். நம்முடைய தவறான எண்ணங்களை குறித்து அதிக விழிப்போடு இருக்க வேண்டும். ஏனென்றால் நம்முடைய எண்ணங்கள் அனைத்தும் தேவனால் நியாயம் தீர்க்கப்படும். ஆம், நம்முடைய எண்ணங்களை குறித்து நாம் தேவனிடம் கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். அதனால் நாம் நம்முடைய சிந்தையை எப்பொழுதும் பரிசுத்தமாக வைத்திருப்பதில் கவனமாய் இருக்க வேண்டும். அதனால்தான் வேதாகமம் இப்படி சொல்கிறது, அவன் இருதயத்தின் நினைவு எப்படியோ அப்படியே அவன் இருக்கிறான் என்று. தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென்.